ஹாய் அக்கா, எங்கக்கா நம்ம காட்டுக்கு வந்திருக்கோமா? ம் ஆமாம் ஃப்ரோசன், நம்ம காட்டுக்கு வந்திருக்கோம். என்ன காடு தெரியுமா? கார்ன் பிளான்ட், கார்ன்லேண்டுக்கு வந்திருக்கோமா. மக்காச்சோளம் சாப்பிட்றோம்ல நாம, டேஸ்ட்டாக இருக்குமே. பாப்கார்ன் சாப்பிட்றோம்ல.
அந்த காடு இப்படிதான் இருக்கும். அந்த செடி கீழே விதை போட்டாங்கன்னு சொன்னா இப்படிதான் வளர்ந்து வரும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்படிதான் இரண்டு லீஃப் மூணு லீஃப் வச்சுக்கிட்டு இப்படிதான் அந்த செடி வரும். அதோட வேர் பாத்தியா, சல்லி வேரா இருக்கு. இந்த செடிக்கு சல்லி வேர் தான் இருக்கும். இது மக்காச்சோள காடு. இந்த பிளான்ட் இப்படிதான் இருக்கும். கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்க்கா. இந்த செடி எனக்கு தெரியும்க்கா. இதுதான் முத்து சோளமா? எனக்கு தெரியவே தெரியாதுக்கா. அஃபினாக்கா, நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டுருக்கீங்களாக்கா முத்து சோளம்? ம், நான் சாப்பிட்டுருக்கேன் ஃப்ரோசன். சூப்பரா இருக்கும். எங்க அம்மா மழை பெய்யும் போது இன்னும் முத்து சோளம் கிடைக்கும் போதெல்லாம் இதை வெட்டி வெட்டி குக்கர்ல போட்டு ஹீட் பண்ணி கொடுப்பாங்க. டேஸ்டா இருக்கும் சாப்பிட. பாத்தியா, நான் எங்க காட்டுக்கு வந்திருக்கிறதுனால உங்களையும் கூப்பிட்டுட்டு வந்தேன், நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஃப்ரோசன், இந்த காட்டுல நான் விதை போட்டு செடி வந்ததுக்கு அப்புறம் அத புழுலாம் வந்துடும். அதையெல்லாம் பார்த்து அது சாகிற மாதிரி அதற்கு களைக்கொல்லின்னு பேர் இருக்கு. அதை நம்ம அந்த மருந்து அடிச்சோம்னாதான் அந்த பூச்செல்லாம் அந்த புழுவெல்லாம் சாகும். அதுக்கப்புறம் தான் அந்த செடியெல்லாம் நல்லா வளரும். அக்கா அக்கா, இவ்வளோ விஷயம் இருக்கா அக்கா? எனக்கு தெரியவே தெரியாதுக்கா. ஆமா மேரி, இவ்வளோ விஷயம் இருக்கு. விவசாயம் பண்றது ரொம்ப கஷ்டம். நம்ம அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. அதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கஷ்டத்தை எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு விதையும் அதை விதை போட்டு செடியா முளைஞ்சி வந்து அதை நம்ம அம்மா அப்பா பக்குவமா பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு பராமரிச்சாதான் இந்த காட்டுல நல்ல விளைச்சல் வரும். அதற்கு பிறகு நாம சந்தோஷமா இருக்கலாம்.
அக்கா அக்கா ஆஃபின் அக்கா, ஒரு செடியில் ஒரே ஒரு விதை காட்டில் போட்டால் ஒரு செடி தான் வளருமாக்கா? எனக்கு டவுட்டாக இருக்குக்கா, எப்படிக்கா இதெல்லாம் வளருது?
ஆமா ஃப்ரோசன், ஒரே ஒரு விதையில ஒரு செடி தான் வரும். ஒரே ஒரு முத்து சோளம் மண்ணுல நம்ம புதைச்சோம்னு சொன்னா அதுல ஒரு செடி தான் வரும். அது மாதிரி தான் இந்த காடு ஃபுல்லா ஒரு ஒரு விதையா ஊனுவாங்க. அதுல ஒரு ஒரு செடியா வளரும். அதுல வந்துதான் மகசூல் எடுப்பாங்க. இங்க பாத்தியா, இந்த முத்து சோளம் ஒவ்வொரு விதையிலையும் ஒவ்வொரு செடி முளைஞ்சி வந்திருக்கு. இது பாத்தியா, மழை பெஞ்சி ஊறி விதையிலிருந்து உள்ள இருந்து அந்த விதை முளைப்பு வெளியே வந்து தானா வேர் விட்டு செடி வெளியே வந்திருக்கு. இது இறைவனுடைய படைப்பு தானே. இதை நம்ம சிந்திக்கணும். ஒவ்வொரு விதையும் அப்படிதான் வருது. எவ்வளவு அழகா இருக்குல்ல? ஹே பட்டர்ஃப்ளை! அக்கா அக்கா சூப்பரா இருக்குக்கா. என் கையில உட்கார வைங்கக்கா. வேணாம் ஃப்ரோசன், நீ பயப்படுவ, அப்புறம் அது பறந்து போயிடும். இது எவ்வளவு அழகா இருக்கு பாரு. சுத்தி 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 எவ்வளவு அழகா உட்கார்ந்துட்டு இருக்கு பாரு. அந்த ரெக்கையை அடிச்சுக்கிட்டே இருக்கு பாரு. பிளாக் கலர் பட்டர்ஃப்ளைல ஒயிட் ஒயிட் டாட் வச்சு செம நேச்சுரலா இருக்குல்ல. அக்கா ப்ளீஸ்க்கா, நானும் தொட்டு பார்க்கறேன்க்கா. அக்கா பாம்புக்கா, அக்கா மரத்துல பாம்புக்கா. இல்ல ஃப்ரோசன், அது பாம்பு இல்ல, நல்லா பாரு. அது பாம்போடைய ஸ்கின். பாம்பு இப்படித்தான் அதோட தோலை ரிமூவ் பண்ணி மரத்துல இன்னும் அங்கங்க செடிங்கள்ல வச்சிருக்கும். பார் எப்படி ரிமூவ் பண்ணி வச்சிருக்கு பார். இது ஸ்னேக் ஸ்கின். நல்லா பார், இத பார்த்து பயப்படாத. இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்.
இதை பார்த்து பயப்படாத ஃப்ரோசன்.
இங்க பாத்தியா, இதெல்லாம் வேஸ்டேஜ். கான் அந்த விதை முத்து சோளம் காட்டுல அங்கங்க நிறைய கொட்டிடும் சில டைம் தெரியாம. அதுவெல்லாம் நிறைய ஒரே இடத்துல முளைஞ்சிடும். அதுவெல்லாம் நோ யூஸ், அதெல்லாம் யூஸே பண்ண முடியாது. அதெல்லாம் பாரு, எங்க அப்பா புடுங்கி போட்டு வச்சிருக்காங்க பார். இது இதை வச்சு நம்ம விளையாடலாமா? இதை நம்ம படுத்துட்டு விளையாடலாமா? ஜாலியா இருக்கும். இங்க பாத்தியா, ஒவ்வொரு முத்து சோளத்துல இருந்தும் அந்த செடி வந்திருக்கு பாத்தியா? இதுவெல்லாம் கும்பலா வந்துச்சுன்னு சொன்னா யூஸே பண்ண முடியாது. அதனாலதான் எங்க அப்பா இதெல்லாம் நிறைய பிச்சு போட்டு வச்சிருக்காங்க. தொட்டு பார்த்தா சாஃப்டா நல்லா இருக்குமா. ஃப்ரோசன், இதை நான் படுத்துக்கலாமா? நான் படுத்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடலாமா? கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாமா? அக்கா சரிக்கா. நீங்க படுக்க போறீங்களாக்கா? ஆமா ஃப்ரோசன், நான் படுக்க போறேன். எனக்கு ஆசையா இருக்கு. எவ்வளவு ஜாலியா சூப்பரா இருக்கு தெரியுமா? ஃப்ரோசன், உனக்கு ஒன்று தெரியுமா? நானும் கிரீன் ட்ரெஸ், இந்த லீஃபும் கிரீன், சூப்பரா இருக்குல்ல மேட்சிங். எனக்கு செம ஜாலியா இருக்குமா. நான் படுத்திருக்கிறதுக்கு எனக்கு செம ஜாலியா இருக்கு. அக்கா அக்கா நானும் வரேன்க்கா. நீயும் வரியா ஃப்ரோசன்? வா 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 வா, வந்து படுத்துக்கோ. செம ஜாலியா இருக்கும். இந்த மாதிரி படுத்துக்கிட்டோம்னா அக்கா சூப்பரா இருக்குக்கா. நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஜாலியா இருக்குக்கா. ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. செம ஃபீலிங்கா இருக்குக்கா. நீ வரியா மேரி? ஆமாக்கா, நானும் வரேன்க்கா. நான் மட்டும் என்ன இளிச்சவாயா? ஐ, செம ஜாலியா இருக்கு. கிளைமேட்டும் சூப்பரா இருக்கு. செம ஜாலியா இருக்கு படுத்திருக்கிறது. அக்கா அக்கா நானும் வரேன்க்கா. நவீனா, நீயும் வரியா? வா, நீயும் வந்து படுவா. வா வா. அக்கா, நடந்து போகும்போது சூப்பரா இருக்குக்கா. படுக்கும்போது அதை விட சூப்பரா இருக்குக்கா. அக்கா, பெட்டு மாதிரியே இருக்குக்கா. செம ஃபீலிங்கா இருக்குக்கா. வாவ், செம கியூட்டா இருக்கு. அக்கா, நாம நாலு பேரும் படுத்திருக்கும் போதே ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? எங்க அப்பா கூப்பிட்டு ஒரு போட்டோ எடுக்க சொல்லலாமா? Hi friends, Barbie Chutti T V சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வருவேன், தொடர்ந்து பாருங்க. பாய்.